ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மருதமலை முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க எல்லோரும் பார்க்கலாம். மருதமலை அடிவாரம் போயாச்சுங்க. நம்ம வீட்டிலேருந்து ஆறு மணிக்கே கிளம்பியாச்சுங்க. மேலே மலை தெரியுது பாருங்க, கோயில் தெரியுது பாருங்கள். பனி அதிகமாக தான் இருந்ததுங்க. ஏழு மணிக்கெல்லாம் அங்கே ரீச் ஆகிட்டோம். காலையில் போகும்போது கூட்டம் இல்லைங்க, வரும்போது நான் சரியான கூட்டமாக தான் இருந்தது. வண்டி கீழே பார்க் பண்ணிட்டு நம்ம படிக்கட்டு வழியாக நடந்து போகிறோங்க. சண்டே டிசம்பர் எட்டு போயிருந்தாங்க கோயிலுக்கு. அம்மா அப்பா, சித்தி சித்தப்பா, அண்ணா, அண்ணா பையனுக்கு மொட்டைங்க. அம்மா அப்பாவும் மொட்டை போட்டாங்க. நாங்களும் அப்படியே கூட போயிட்டு வந்தோங்க. தங்கச்சி, தங்கச்சி பையன், தங்கச்சி பையன் நடந்தே தான் வந்தாங்க மேலே வரைக்கும். எங்களுக்கு முன்னாடி எல்லா குட்டீஸும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. விநாயகர் கும்பிட்டாச்சுங்க. மேலே அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸெல்லாம் ஓடிக்கிட்டே தான் இருந்தாங்க. செவன் தேர்ட்டிக்கெல்லாம் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலே மிஸ்டோட சூப்பராக இருந்துச்சுங்க மலை மேலே நட. மார்னிங் நேரத்தில் கோயிலுக்கு போனவங்கெல்லாம் இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. நிறையா ஐயப்ப சாமிகள் மாலை போட்டவங்க தான் நிறைய வந்துட்டு இருந்தாங்க. பூ மாலையெல்லாம் கீழே வாங்கிட்டு போயிட்டாங்க. மேலே அப்போ தான் அந்த மாங்காய் பே வெள்ளரிக்காய் கடையெல்லாம் அப்போ தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வரும்போது நிறைய கடை இருந்ததுங்க.
மருதமலையில் மொட்டை அடிக்கிறதெல்லாம் கீழே மாற்றிட்டாங்க. மேலே போயிட்டு யாரும் திரும்பி வர வேணாம். கீழே இப்போதைக்கு மேலே கட்டட வேலைகள் நடக்கிறனால கீழே மாற்றிருக்காங்க. ஏர்லி மார்னிங் மலை மேலே நடக்கிறதுக்கு நல்லா இருந்ததுங்க. பீஸ்ஃபுல்லாக மைண்டு ரிலாக்ஸாக இருந்ததுங்க. மெதுவாக தாங்க நடந்து போனோம். குழந்தைங்கள இருக்கிறனால செவன் தேர்ட்டி கிளம்பி எயிட் ஓ கிளாக் தான் மேலே போய் ரீச் ஆனோம். இதாங்க மலைக்கு போகிற ரோடு வழியாக போகணுன்னா அந்த வழியாக தான் போகணும். கார், பைக்கு அதெல்லாம் போகணுன்னா, பஸ்ஸில் போகணுன்னா அந்த ரூட்டில் தாங்க போகணும். இடும்பன் சன்னதி ரீச் பண்ணிட்டோங்க. அங்கே எல்லாம் சுற்றி கும்பிட்டு குழந்தைங்களாம் ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. சாமி கும்பிட்டு தீர்த்த தெளித்தாங்க. திருநூறு வாங்கி பூசிட்டு மேலே முருகனை பார்க்க கிளம்பியாச்சுங்க. மெதுவாக தான் போனோம். நல்லா ஆரத்தி காமிச்சு பொறுமையாக பண்ணாங்க இடும்பன் சன்னதியில். சுற்றி வர கும்பிட்டு வந்தாச்சுங்க. அந்த பாறைகளுக்கு நடுவில் நின்று ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. இங்கே வேண்டிக்கிட்டு எல்லாம் தொட்டிலெல்லாம் கட்டுவாங்க. நாகர் சன்னதி இருக்குங்க, அப்படியே கும்பிட்டுக்கலாங்க.
நம்ம வேண்டுதல்களை நிறைய பேர் அதில் செஞ்சுருக்காங்கங்க. எல்லாரும் ஆசையும் நிறைவேறணும்னு நம்ம வேண்டிக்கலாங்க. மேலே கட்டட வேலைகள்லாம் நடக்குதுங்க. ஏர்லி மார்னிங்கு பார்க்கிங்கெல்லாம் ஃபுல்லாகிடுச்சுங்க. மேலே ரெண்டு மூணு கடைங்க தாங்க இருக்குது. போகிறவங்க கீழே முடிஞ்ச அளவுக்கு வாங்கிட்டு போயிருங்க. பூ மாலையெல்லாம் கம்மியாக தான் கடை இருக்குங்க மேலே. குழந்தைங்களாம் டயர்ட் ஆகிட்டாங்க. அதனால் கொஞ்ச நேரம் உட்கார சொல்லிட்டு அதுக்கப்புறம் தாங்க மேலே ஏறினோம். பழைய வழியாக தான் போனோம், புது மண்டபம் வழியாக போகலைங்க. அங்கேயும் வேலை நடந்துட்டு இருந்துச்சுங்க. இருக்க இருக்க கூட்டம் அதிகமாகிட்டு தாங்க இருந்தது. பிரசாதம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. தக்காளி சாப்பாடு, சுண்டல், பொங்கல், புளி சாப்பாடெலாம் சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டாங்க. இதான் அண்ணா பையன் மொட்டைங்க. அவங்கெல்லாம் வண்டியில் வந்ததுனால ஃபோட்டோஸில் இப்போ தான் வராங்க. இது அம்மா அப்பாங்க மொட்டை அடிச்சிருக்காங்க. முருகனை சிறப்பாக பார்த்தாச்சுங்க. நல்ல தரிசனம் கிடச்சிது. கீழே வந்தாச்சுங்க. இறங்கி குழந்தைங்க விளையாட்டு ஜாமான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டாங்க. முருகர் சிலையெல்லாம் அழகழகாக இருந்ததுங்க. இதில் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கிளியராக எடுக்க முடியலைங்க, எடுத்த வரைக்கும் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
நாங்கள் வர கீழே வரும்போது டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. ஃபுல்லாக வண்டிங்கெல்லாம் நின்றுட்டு இருந்ததுங்க. லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி வரும்போது பஸ் ஸ்டாண்ட் வரைக்குமே கூட்டம் அதிகமாக தான் இருந்ததுங்க. கீழே வந்ததுக்கப்புறம் தான் மேலே அனுப்புகிறாங்க. ரொம்ப நாளாக இந்த இலந்த வடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததுங்க. கோயிலுக்கு போனப்போ தான் வாங்கினோம். குழந்தைங்களும் வே சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கினாங்க. கொஞ்சம் டிராஃபிக் ஆயிடுச்சுங்க. நிறைய பேர் கிளியர் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. நம் கீழே பார்க் பண்ணியிருந்தனால பைக் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சுங்க. நன்றி மக்களே. Thank you for வாட்சிங். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.